மங்கள மங்கையர் குங்குமம் தங்கிடும் சங்கரி மாரியம்மா, புண்ணிய புவியினில் எண்ணிய யாவையும் தந்திட வேண்டும் மாரியம்மா.
இராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி ஒன்றியம் உத்திரகோசமங்கை கண்மாய் வடகரையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் களக்குடி அருள்மிகு ஸ்ரீ ஓமாட்சி முத்துகாளியம்மன் ஆலயத்தின் அருள் தரும் நேரம். நேரம் காலை ஏழு மணி.
இன்று ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் தை மாதம் ஐந்தாம் தேதி கீழ் நோக்கு நாள். திதி தேய்பிறை பஞ்சமி. நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு ஐம்பத்தோரு மணி வரை பூரம், பின்பு உத்திரம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இறைவன் திருவருளால் எல்லா வளங்களும் நலங்களும் பெற வாழ்த்துகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் எல்லோரும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் சிறந்த மனநிலையுடனும் செல்வ வளத்துடனும் மகிழ்ச்சியாக வாழவும், மேலும் இறை ஞானமும் மங்களமும் சாந்தியும் நிலைத்த நீதியும் வாய்க்க எல்லாம் வல்ல இறைவன் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.